ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன லெமன் ரைஸ்ன்னு பார்த்தீங்களா? அதுதான் இல்லை, இது என்னன்னு பார்க்கலாம். இதுதான் கடாரங்கா. இதை வந்து குறுக்கால ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. இதை கட் பண்ண அப்புறம் அது ஒரு வடிகட்டியில் வச்சு புழிஞ்சி விதையெல்லாம் எடுத்துகிட்டு ஜூஸாக புழிஞ்சிக்கோங்க. இதுதான் இந்த கடாரங்கா ஜூஸ். இப்போ தாளிக்கிறதுக்கு வாணலி சூடு பண்ணி 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் காஞ்சதும் அரை ஸ்பூன் கடுகு போடுங்க. கடுகு வெடித்ததும் அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு போடுங்க. அப்புறமா அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பை போடுங்க. 2 பச்சை மிளகாயை கட் பண்ணி போடுங்க. பருப்புலாம் கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா வருங்க. 3/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலக்குங்க. இதில் கொஞ்சம் கருவேப்பிலையை போடுங்க. இதை நல்லா கலரிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு ஆழாக்கு வடித்த சாதத்தை பாத்திரத்தில் ஆற வைங்க. ஆறினப்புறம் தாளித்ததை அதில் போடுங்க. அப்புறம் மெயினாக இந்த கடாரங்காய் ஜூஸை இதில் ஊற்றுங்க. அதில் தேவையான அளவு உப்பை போடுங்க. அப்புறம் சாதத்தை நல்லா கலந்துக்கோங்க. இதாங்க gadarangai sadam. பார்க்க லெமன் ரைஸ் மாதிரியே இருக்கா? இது லெமன் ரைஸோட தம்பிங்க. அவ்வளோதான். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.